என்னத்த உன பெண்டாட்டி பிரசவத்துக்கு தள்ள கேட்டு போவே இல்லைனா? உனக்கு தலையில என்ன களிமண்ணா இருக்கு? அவ தான் செல்லியான, நீ அவ செல்லியாத துள்ள நிக்க.
அது இல்லம்மா, அது அவளுக்கு ஆசை சொன்ன, அதான்.
உனக்கு சித்தியரு மோளை பாத்தியில, போன மாசம் தான் பிரசவத்துக்கு தள்ள கேட்டு வந்தா. இனி பிரசவம் முடிஞ்சு 7 மாசம் கழிச்சு தான் போவா. இதுதான் இங்க உள்ள நாட்டு நடப்பு. உன பெண்டாட்டிங்க ஒரு அக்கா உண்டு இல்ல, அவளும் ரெண்டு பொத்தவ தானே, இருந்துட்டு அவியலுக்கு இது ஒண்ணும் தெரியாதா? இது அவளுக்கு ஆசை ஒண்ணும் இல்லை. ஆட்டா உன்னை எப்படி ஏமாத்தணும்னு உள்ளது அவளுக்கு தெரியும். ஒரு ஸ்கேன் எடுக்க எத்தனை ரூபா ஆகும்னு தெரியுமல்ல? அப்ப பிரசவத்துக்கோ அவ எல்லாம் கணக்கு கூட்டி எல்லாம் உனக்கு தலையில கிட்ட கச்சிட்டு தான் அவ போகாம இருக்க. நீ எல்லாம் கேட்ட ஆன்னு வாயும் பிளந்துச்சிட்டு இருந்துக்கா.
நீங்க என்னத்தம்மா சொல்லுதிய? ஆஸ்பத்திரிக்கு போறது, ஸ்கேன் எடுக்க உள்ளது எல்லாத்தையும் அவ தானே பணம் கொடுத்துட்டு இருக்கியா? அவ வேலைக்கு போறவ தானே, அவ வேலைக்கு போற பணத்தை வீட்டுக்கா குடிக்கியா? இல்ல இல்ல, அதை இதுக்காச்சுட்டு தானே செலவு பண்ணிட்டு இருக்கியா?
ஆகா, அது சரி, அப்படி வரட்டுலே. மர மண்டையா, கல்யாணம் முடிஞ்ச பெண்டாட்டிக்கு சம்பளம் மாப்பிள்ளை உள்ளதாக்க. நீ அவ பணம் செலவைக்கான அவளுக்கு காலை நக்கவன நிக்கண்டா. என்னத்த காட்டு மயக்கி வச்சிருக்கானோ. பிரசவம் முடிஞ்சு வரம்ப தள்ளையும் பிள்ளையும் வரம்ப என்னெல்லாம் சாதனம் கொண்டாடணும்னு தெரியுமா? இது கொண்டாட மாட்டிச்சா உன்னை பெண்டாட்டி இப்படி வியாசம் போடியா?
இல்லாம அது.
நீ வாயை மூடி சும்மா இல்ல. பெண்ணு பிரசவிச்ச வேண்டியது தள்ளைய வீட்டுல, அதுதான் இங்க உள்ள நாட்டு நடப்பு. நாட்டு நடப்பா? என்ன நாட்டு நடப்பு மாமி? ஓ, மகாராணி வந்தாச்சு. நீ என்ன கணக்குல உடனே வீட்டுக்கு போகாம இங்க வச்சு பிரசவம் பார்க்கலான்னு சொன்ன? ஏன் மாமி அப்படி சொல்லுது? ஏற்கனவே அம்மா அப்பா உடம்பு சரியில்லாம இருக்குன்னு அவிய காரியத்தையே அவியலு பார்க்க முடியல. நீ இதுக்கெல்லாம் நானும் போனா அவிய சமாளிச்சுக்கிட மாட்டேன மாமியே. ஓ, அப்ப உனக்கு கொம்மையும் கொப்பனும் சொல்லிதான் எனக்கு மோனுக்கு தலையில பிரசவ செலவை கெட்டது நிக்க. ஏன் மாமி அப்படி சொல்லுது? எதங்கள அம்மா அப்பா பிரசவத்துக்கு வரப்படான்னு சொல்லுவேன்மா. நான் எப்போ போவேன்? அவிய காவல் இருக்குன்னு. எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் இப்படிப்பட்ட நேரத்தில் நான் கஷ்டமா இருக்கேன்னு ஒரு அம்மா அப்பாயும் சொல்ல மாட்டேன். எப்படி எங்களை மக்களை பார்க்க தான் செய்வேன். அதுதான் நான் போகாதது. அடிச்ச ஒன்றும் செய்யண்டாம். அது கொம்மையும் கொப்பனையும் கடமையாகும். ஆமா, நீ 4 மாசத்துல கொப்பனை இட்டு போறேன்னு சொன்ன, இப்போ என்ன திடீர்னு ஒரு மனமாற்றம்? ஆமா, 4 மாசத்துல இருக்கம்ப அம்மா அப்பாவுக்கு சுகம் இல்லை, நான் போட்டான்னு கேட்டது நீங்க என்ன சொன்னீங்க? 7 மாசம் ஆகட்டும், அதுக்கப்புறம் போகலன்னு தானே சொன்னீங்க. அது என்கிட்ட உள்ள சிநேகம் கொண்டு இல்லைன்னு எனக்கு தெரியும். நான் அவ்வளோ நாள் இங்கே உள்ள வேலையெல்லாம் செய்வேன், எனக்கு சம்பளத்தை வாங்கி உங்க கையில தருவேன், அதுக்கு தானே. ஒருவேளை நான் அங்கே போனேன், எனக்கு சம்பள பணம் இல்லை அங்கே பேரனுள்ள பயத்தினால தானே மாமியே. நான் அங்கே போகாதது பிரசவ செலவை உங்க தலையில வச்சு கெட்டகன்னு தானே, அப்படிதானே மாமியே? நான் வேலை செய்த பணம் என்கிட்ட உண்டு இல்லை மாமி, என்ன பிரசவ செலவு பார்க்குது. பொதுவாக நிறைய வீட்டில் வார பிரச்சனை தான். 7 மாதம் வரை வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்துட்டு மாப்பிள்ளை வீட்டிலே நிற்கணும். அடுத்தது ஒன்றும் செய்ய முடியாத நிலைமை வரம்ப பிரசவத்துக்கு பேரை சொல்லி அம்மையை வீட்டுக்கு அனுப்பியது. வேலை செய்ய முடியாத இருக்கம்ப அம்மையை வீட்டுக்கு அனுப்பியது. பிறகு பிரசவம் முடிஞ்சு எழும்பி நின்று வேலை செய்யலான்னு இருக்கம்ப தள்ளையும் பிள்ளையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லி மெதுவாக வந்து கூட்டிட்டு போயிடியது. நிறுத்துட்டி, ஒன்றும் செல்லைன்னு தலைக்கு மேலே ஏறவா.
பிரசவ செலவு மொத்தம் பார்க்கவும் செய்யணும். அந்த நாசமா போன நாட்டு நடப்பு பேர்ல கட்டில், பிரிட்ஜி, செயின் எல்லா சாதனமும் கட்டி எடுத்துட்டு வரவும் செய்யணும். கொண்டு வந்ததுல ஒரு சாதனம் குறைஞ்சு போச்சுன்னா ஊர்ல மொத்தமா சொல்லிட்டு நடக்கணும். ஆமா, நான் தெரியாம தான் கேட்க, இந்த சாதனம் எல்லாம் வாங்க மாப்பிள்ளை கையில பணம் இல்லாம பெண்ணு வீட்டுல கேட்டு வாங்குதியா? ஏம்பிள்ள செத்திருக்க உடனே பெண்டாட்டி இப்படி எல்லாம் சொல்லியல, மறுபடி சொல்லி கொடுல. அவியோன்னும் கேட்க மாட்டேன். அவியோட தலையில யோசிச்சாங்க மூளைன்னு ஒரு சாதனம் உண்டு. நான் சொன்னதுல என்ன தப்பு? இங்க நடந்துட்டு இருக்க காரியத்தை தானே சொல்லியே. உங்களுக்கு ஒரு மொவா உண்டல்ல, அப்ப இதுல உள்ள கூடுதல் குறவெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்ல மாமியே? நீங்க ஒரு பிரசவம் பார்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்ப எங்க வீட்டுல ரெண்டு பொண்ணோட பிரசவம் பார்க்க எங்க அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்புன. எங்க ரெண்டு பேர்னால தான் எங்க அம்மா அப்பா இப்படி ஆகிடுச்சுன்னு. எங்க அக்கா அப்பா எதிர்த்து கேட்டிருந்தா எங்க அம்மா அப்பா இப்பவும் நல்லா இருந்திருப்புன. பெண் பிள்ளை பிறந்தாலே அம்மா அப்பா கஷ்டம் தான். படிச்ச வச்சனா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பிரசவ செலவு பார்க்கணும், அப்படி ஒண்ணு பின்ன ஒண்ணு வந்துட்டே தான் இருக்கா.
இது சும்மா இருக்குதியா?
நீங்க சும்மா இருங்க. செல்ல வேண்டிய காரியம் செல்ல வேண்டிய நேரத்துல செல்லதான் செய்யணும். நீங்களே ஒண்ணு நினைச்சு பாருங்க, உங்க அண்ணனுக்கு முதல் பிள்ளை பிறக்கமா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போகக்கூடாது, பிரைவேட் ஆஸ்பத்திரி தான் போகணும்னு பிரைவேட் ஆஸ்பத்திரி போ வச்சவியலாக மாமி. ஆனா ரெண்டாவது பிள்ளை பிறக்கம்போ அதுக்குள்ள செலவு நீங்க தான் பார்க்கணும்னு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தானே கூட்டிட்டு போனியா? அது ஏன் மாமிய பணம் செலவாகி போகணும்? அப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரர்ல மட்டும் பணத்துக்கு கஷ்டம், பெண் வீட்டுக்காரர்ல யாருக்கும் பணத்துக்கு கஷ்டம் இல்லையா? நான் இதுவரை வாயும் பொத்திட்டு இருந்ததுனால தான் நான் ஒரு அடிமை போல இருந்ததான் என் சம்பளத்தை மொத்தமும் உங்களுக்கு வாங்கி தந்ததா. இனி அது நடக்காது. பிள்ளைகள காரியத்துல எங்க ரெண்டு பேரும் சரி பங்குண்டு. பிரசவத்தை மட்டும் ஏன் பெண் வீட்டுக்காரர்ல தலையில வச்சு கட்டுதியா? நிறுத்துட்டி, ஒன்னும் செல்லலன்னு தலைக்கு மேல ஏற வர்றா அகங்காரி. மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரலும் செல்லியதை கேட்டு ஊமை போல இருந்தா நல்ல மருமவா. நீ ஏதாவது திருப்பி சொன்னால அவ அகங்காரி, வாயாடி, வீட்டு உதவாத்தவ, அப்படிதானே? இனி மாப்பிள்ளை பெண்டாட்டி ஏதாவது சப்போர்ட்டா பேசினா அவன் பெண்ணன் இல்ல? எப்படி நல்ல மருமகனுள்ள சர்டிபிகேட் எனக்கு வேண்டாம். இந்த காலத்துல ஊமையா இருந்தா வாழக முடியாது, வாழகம் விட மாட்டியா. ஒவ்வொரு பெண்ணாலும் உரச்ச தீர்மானம் எடுத்தா நம்ம நாட்டுல எல்லாம் மாறும். என்ன உம்முன்னு இருக்க? இல்ல, ஒன்னும் இல்ல. பொய் சொல்லாத, மருமகள்கிட்ட சண்டை அப்படிதானே? நான் அறிஞ்சேன். மருமக பிரசவத்துக்கு தள்ள கேட்டு போக மாட்டேன் நான் சொன்னா. ஊம கத்தாழ போல இருந்துட்டு இவ இவ்வளவு பெரிய அகங்காரின்னு உள்ளதை தெரியாத போச்சே. நீ ஏன் அப்படி சொல்லியா? அவ சொன்னதுல என்ன தப்பு? என்ன தப்புன்னு நான் கேட்க, இனி இவள இங்க போட்டு பிரசவம் பார்த்துட்டு இனி எல்லா செலவும் நீயா பார்க்க போற? இப்ப என்ன மருமக பிரசவம் முடிச்சு வந்தா பாத்தியா, ஒரு டூம்போ நிறைச்சு சாதனம் கொண்டு வந்தா பாத்தியா?
பீரோ, கட்டிலு, துணி, அது இதுன்னு எங்களுக்கு இனி பிள்ளை 10 வயசு ஆவியதுல ஒரு சாதனமும் வேண்டாண்டாய். இதுக்கு மேல 5 பவுன் செயின், தங்கத்துல அருஞானம் கொலுசு எல்லாம் கொண்டாந்தா பாத்துக்கா. நீ சொல்லியது சரிதான். அவளுக்கு பக்கம் இருந்து யோசிச்சு பாரு, அவ சொல்லியதுதான் சரி. அவளை படிச்ச வச்சு அவளுக்கு வேலை வாங்கி கொடுத்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது அவளுக்கு அம்மா அப்பா. அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து அவ வேலை செய்த சம்பளத்தை நான் தானே வாங்கி எடுத்தேன். அவ 4வது மாசமே அப்பா அம்மாவுக்கு முடியலை நான் போட்டான்னு கேட்டேன், நான் தான் விடையில. அப்பா விடாம இவ்வளோ நாள் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்ய வச்சுட்டு இப்போ 7 மாதம் ஆச்சு, இப்போ வேலை செய்ய முடியாத இருக்கம்ப அவளுக்கு வீட்டில் கொண்டு விடியது யாது வகையில் நியாயம்? அதுக்கு மேலேயும் கேட்டா பாரு ஒரு கேள்வி. உங்கள் மூத்த மோனுங்க முதல் பிரசவத்தை பெண் வீட்டுக்காரில் வச்சு ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்துட்டு ரெண்டாவது பிரசவத்தை நீங்கள் எல்லாம் பார்க்கணும், அது என்னத்துக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தியா? ஏன் பணம் செல்லாகி போனா பார்த்தியேன்னு கேட்டால் எனக்கு பதிலே சொல்ல முடியலை பார்த்துக்க. தப்பு நம்ம பேரில் தான் பார்த்துக்க. நம்ம பிரசவம் முடிஞ்சு வரம்ப மாமியார் அதை கேட்டால் இதை கேட்டான்னு வருத்தப்பட்ட நம்ம மாமியார் ஆனோன்னு அதே தப்பாக தானே செய்ய. எல்லா பொண்ணுங்களும் இதே போல் துணிஞ்சு கேள்வி கேட்டால் இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும்.